புதுச்சேரியில் வணிக நிறுவனங்களில் தமிழில் பெயர் பலகை கட்டாயம் என முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு பிறப்பித்துள்ளார். கூடுதல் விவரம் செய்த தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், புதுச்சேரியில் பெயர் பலகை தமிழில் இருக்க வேண்டும் என்று கட்டாய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆ, வணக்கம். அது PUDHUCHERY சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடரானது கடந்த திங்கட்கிழமை தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் ஆறாம் நாள் கூட்டமானது இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி தற்போது வரை நடைபெற்று வருகிறது. இந்த இன்றைய ந- நிகழ்வின் போது பட்ஜெட் மீதான விவாதமும் ஆ, சட்டமன்ற உறுப்பினர்களின் கேள்விகளும் அதற்கு அமைச்சர் மற்றும் முதலமைச்சரின் பதில்களும் இடம்பெற்றுள்ளன. ஆ, இந்த நிலையில் வந்து ஆ, உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை எம்எல்ஏ நேரு என்பவர் வந்து எழுந்து, அதாவது புதுச்சேரியில் வணிக நிறுவனங்கள் மற்றும் பல்வேறு கடைகளில் வந்து ஆ, தமிழ் வந்து பெயர் பலகை வைப்பதில்லை, ஆ, தமிழ் வந்து பெயர் பலகை வைக்க வேண்டும் என உத்தரவு இருந்தும் அதை வந்து எந்த ஒரு நிறுவனங்களும் எந்த ஒரு வணிக நிறுவனங்களும் கடைபிடிக்கப்படுவதில்லை. இதற்கு வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என வந்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, அஹ், புதுச்சேரியில் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்கள் கடைகளின் பெயர்களில் வந்து அஹ், கட்டாயம் தமிழில் வந்து பெயர் வைக்க வேண்டும், அதே போல் அரசு அழைப்பிதழ்களிலும் வந்து தமிழ் வந்து கட்டாயம் இடம்பெற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உத்தரவு வந்து அஹ், ம- வணிக நிறுவனங்கள் மற்றும் அஹ், கடைகள் வந்து அஹ், கட்டாயம் வந்து கடைபிடிக்க வேண்டும் எனவும் அவர் வந்து உத்தரவிட்டுள்ளார்.
தன்ராஜ், தகவலுக்கு நன்றி.